இப்போ நான் உங்களுக்கு நேரடியாக பார்க்க காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு விந்தணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருள். எத்தனையோ பொருட்கள் இருக்குது, அதில் ஒரு வகையான ஒரு மூலிகை பொருள் என்ன அப்படிங்கிறத நேரடியாக காமிக்கிறேன். இதை கடையில் என்ன செய்கிறாங்கன்னா, அப்பு அதாவது கடையில் விவசாயிகள் கொண்டாந்து விவசாயிகள்கிட்டேருந்து கொள்முதல் பண்ணி வாங்கி கொண்டாந்து கடையில் எப்படி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கொண்டு போய் மில்லில் ராட்சச மிஷினில் ஒரு நாளைக்கு மேக்சிமம் பத்து டன்னு கூட அரைக்கும். ஒரு லாரி மருந்து அரைக்கிற மிஷினில் கொண்டு போய் கொடுத்து என்ன செய்யறது, ஒரே மாதிரி அரைச்சி பேக்கெட் பண்ணிடுறாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக். அரைச்சி அதை பேக்கெட் போடுறதுலேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இந்த மாதிரி கடையில் உள்ளது நூற்றுக்கு நூறு சதவீதம் முழு பலன் தருமா சை அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை வராது. காரணம் என்னென்னா, இப்போ இந்த நான் காமிக்க போகிறது பூனைக்காளி விதை. இந்த பூனைக்காளி விதை என்ன செய்யணும்னா, இப்போ நான் நேரடியாக காமிக்கிறேன் பாருங்கள். கடையில் உள்ளபடியே வ உள்ளதை வாங்கி கொண்டாந்து இப்போ ஒரு ஒரு கிலோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொண்டாந்து முதல் நாள் நைட்டு ஊற போட்டுறணும். நைட்டு ஊற போட்டு மறுநாள் காலையில் அதில் உள்ள மேல் தூளை பூரா எடுத்துடணும். எடுத்துட்டு திருப்பி என்ன செய்யணும், நல்லா இட்லி நம்ம எப்படி அவிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு இட்லி சட்டியில் இதை மேலே வச்சு நல்லா அலசிவிட்டு மேலே வச்சு கீழே அதாவது மஞ்சள் தண்ணி ஒரு ஐம்பது கிராம் ஒரு லிட்டர் தண்ணியில் ஐம்பது கிராம் மஞ்சளை போட்டு நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விட்டோம்னா இந்த ஆவியில் இந்த பூனைக்காளி விதை ஒரு அரை மணி நேரம் வேகணும். அந்த மாதிரி வெந்துச்சுன்னா அந்த பூனைக்காளி விதையில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் குறைஞ்சிரும். இந்த பூனைக்காளி விதை சுத்தம் என்ற செய்கிற மெத்தடு அதுதான். அப்படி செய்யலைன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிறு ஊ ஊதிக்கிறோம், வயிறு ஊத்தமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் பிரச்சனை வரும். அதனால தான் ஒரு சிலர் அதை கடையில் வாங்கி சாப்பிட்டுவிட்டு என்ன செய்யறது, ஐயோ வயிற்று வலிக்குது, நான் இதை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா என்ன ஆகும், அவ்வளோதான், உன்னை யார் அதெல்லாம் சாப்பிட சொன்னது, டாக்டருக்கு உடனே ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம தமிழ் மருந்துகளை, மருந்து இல்லை அந்த காலத்தில் உணவு, அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். இப்போ மீன் இருக்குது, அந்த மீனில் உள்ள முள்ளுகளை எடுத்து நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பூனைக்காளி விதையில் ஃபஸ்ட்டு தோலை நான் எப்படி எடுத்திருக்கேன், நான் எப்படி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். அது கடையில் வாங்கையில் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் அதை வந்து நான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி இப்போத்தான் காய ஆரம்பிச்சிருக்கு. மேக்ஸிமம் ரெண்டு நாள் இந்த தோலை எடுத்துட்டு இந்த விதையை மஞ்சள் தண்ணியில் கீழே மஞ்சளை வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சிட்டு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நல்ல கொடூரமான வெயிலாக இருக்கணும். வெயிலாக இருந்துச்சுன்னா மூணு நாள் காஞ்சிரும். அப்படி இல்லாட்டினா நாலு நாள் கூட ஆகும். ஆனால் மழை தயவு செய்து மழை காலத்தில் இதை செய்யாதீங்க. காரணம் என்னென்னா பூசணம் பிடிச்சி போயிடும். லைட்டாக கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுதுன்னு வச்சுக்கிறீங்களே, வெயில் காலத்தில் வச்சுட்டா ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுட்டா நல்லா காஞ்சிரும். ஆனால் மழை காலத்தில் வச்சுட்டீங்கன்னா பூசணம் முடிச்சிடும். ஸோ நீங்கள் என்ன செய்றீங்க, வெயில் காலத்தில் செய்யுங்க. செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இது மட்டும் பத்தாது. விந்தணுக்களை எல்லாரும் பாருங்க, யூடியூப்ல அள்ளி சரச்சரன்னு அள்ளி விடுவாங்க. இது ஆண்மையை அதிகரிக்கும், நீண்ட நேரம் உறவு கொள்ளலாம், ஆய் உய் அப்படி அப்படிலாம் இல்லை. உண்மை ப்ராப்பர் என்னன்னா இது மட்டும் பத்தாது, இதோட ஒரிஜினல் நிலப்பனங்கிழங்கு நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற நிலப்பனங்கு வாந்தி வரும், என்னன்னே தெரியல, அதாவது ஸ்மெல்லு ஓவர் பேட் ஸ்மெல்லு வருது. ஸோ ஒரிஜினல் மலையடியில் ம உள்ள ம மலையில் உள்ள நிலப்படங்களங்கெல்லாம் கொண்டாந்து நல்லா அலசி சுத்தம் பண்ணிவிட்டு மேல் தோலை பூராத்தையும் சீவிப்புட்டு நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி சுத்தம் பண்ணி இந்த நிலப்பனங்கிழங்கு, பூனைக்காளி விதை, அதோட நீர்முள்ளி விதை எத்தனையோ நான் சொல்லி வச்சுருக்கேன். அந்த பொருள்களை பூராத்தையும் சேர்த்து நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக விந்தணுக்கள் உற்பத்தி செய்யும், ஆண்மை சக்தியை அதிகரிக்கும், போக சக்தியை அதிகரிக்கும். இப்போ சிற்றின்பத்துக்கு உங்களுக்கு நம்பர் ஒன் குவாலிட்டி இது. நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் பெறாத மருந்துகளுக்கு இந்த மாதிரி அருமையான மருந்துகள், மருந்து இல்லை உணவுகள் பயன்படும்னு சொல்கிறேன். இப்போ நான் நேரடியாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது சுத்தி செய்த, அதாவது சுத்தம் பண்ணி, அதாவது மஞ்சள் தண்ணியில், அதாவது இப்போ தோலை பூராத்தையும் எடுத்துட்டு அப்புறம் இதை மஞ்சள் தண்ணியில் வே ஆவி இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்ச இந்த பூனைக்காளி விதை. இதுக்கு அடுத்து பாருங்கள், இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது, கடையில் வாங்கிட்டு வந்தது. இந்த மாதிரி இருக்கிறத தூசியாக இருக்கும், குப்பையாக இருக்கும், செத்தையாக இருக்கும், பார்த்துக்கிறங்க. இது மாதிரி பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த பூனைக்காளி விதையில் கடையில் வாங்கிட்டு வரும்போது பாருங்க, இதெல்லாம் எடுத்துடணும். ஓட்டை ஓட்டையாக இருக்கும்.
ஓட்டையாக இருக்கும். இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுறணும், பயன்படாது. ஏன்னா அண்டு இந்த பூச்சிகள் பூரா குடஞ்சி எடுத்தது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சொத்தையாக உள்ளது பூரா தனியாக தூக்கி எறிஞ்சிடணும். அஞ்சு ஒரு கிலோ வாங்கினோம்னா கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக இரநூறு கிராம் காலியாயிரும். இங்கே பாருங்கள் எப்படி ஓட்டையை போட்டிருக்கும் பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இதுகளை பூரா நம்ம சொந்தமாக வாங்கி யூஸ் பண்ணும்போது இதை பூரா ஒமிட் பண்ணிடலாம். ஆனால் கடையில் இப்படிலாம் செய்வாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி குடஞ்சிருக்கு பாருங்க வண்டு. அப்போ இந்த மாதிரி உள்ளதுகளை பூரா தனியாக எடுத்து போடணும். இல்லாட்டினா இந்த வண்டுகள் சாப்பிட்டதுலேருந்து ஒரு வைரஸ் கிருமி உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய உடலை பாதிக்கும். பாருங்க எந்த அளவுக்கு குடஞ்சி எடுத்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளதுகளை சொத்தை இந்த மாதிரி பூஞ்சானம் முடித்தது இதுகளை பூரா தனியாக பிரித்து எடுத்துட்டு அப்போ நம்ம ஊற போடும்போது மேலே மிதந்துடும், செத்த குப்பை டேமேஜ் பூரா மேலேயே வந்துடும். அதை பூரா தனியாக தூக்கி போட்டுவிட்டு இந்த மாதிரி பியூராக உள்ளதுகளை எடுத்து சுத்தம் பண்ணி நம்ம வச்சு ம பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழித்து கிடைக்காத பலனை இது கண்டிப்பாக கிடைக்கணும்னு கண்டிப்பாக இதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கும் போய் கிடைக்கணும்னு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.